வெளிநாடுகளிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருவோரை அழைத்து வரச் செல்லும் உறவுகளுக்கு முக்கிய தகவலை விமான நிலையம் வெளியிட்டுள்ளது. அதற்கமைய உள்வரும் வாகனங்கள் தொடர்பில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அவற்றை மீறுவோருக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று விமான நிலையம் தெரிவித்துள்ளது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வாகனங்களை நிறுத்துதல் மற்றும் கையாளுதல் தொடர்பான புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்துக்கு வெளியே வாகனங்களை நிறுத்துவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. உள்வரும் விமான பயணிகளை ஏற்றிச் செல்ல வரும் அனைத்து வாகனங்களும் அந்தந்த வாகன நிறுத்துமிடங்களில் இருந்து குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே விமான நிலைய வருகை முனையத்துக்கு வர வேண்டும். சாரதியுடன் விமான நிலைய வளாகத்தில் முப்பது நிமிடங்களுக்கு மேல் உத்தரவின்றி போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தி வாகனங்களை கையாளும் ஓட்டுநர்கள் விமான நிலையத்தை விட்டு வெளியேற்றப்படுவர். இதன் சிறப்பு கட்டணம் அறவிடப்படும் என்று விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தின் தலைவர் பொறியியலாளர் அதுல கல்கட்டிய தெரிவித்துள்ளார். இதன் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக விமான பயணிகளுக்கு இலகுவான மற்றும் ஒழுங்கான சேவை கிடைக்கும். சட்டவிரோத மற்றும் தேவையற்ற நபர்கள் மற்றும் வாகனங்கள் விமான நிலையத்துக்குள் நுழைவதை தடுப்பதன் மூலம் விமான நிலையத்தின் பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.